புடலங்காய் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டு தோட்டத்துலேருந்து எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதுக்கு குடல் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மஞ்சள் பூசணிக்காய் குடலில் வந்து எங்கள் அம்மா வந்து துவையல் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு இதில் ஏதாவது ரெசிபி பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. 2 டேஸ்க்கு முன்னாடி புடலங்காய் பொரியல் ரெசிபி போட்டுட்டு இந்த குடலில் யாராவது ரெசிபி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தேன். அனு சமையலறை சிஸ்டர் வந்து இந்த புடலங்காய் குடலில் வந்து துவையல் அவங்க அம்மா பண்ணுவாங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. மஞ்சள் பூசணிக்காய் குடலையும் துவையல் பண்ணுவாங்க அப்படின்னு டீட்டெயில்டாக எனக்கு ரெசிபி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு உளுந்து வத்தல் ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு மல்லி இலை இந்த குடலும் போட்டு லைட்டாக வதக்கிட்டு உப்பு புளி காயம் போட்டு அரைச்சாச்சுன்னா துவையல் வந்து ரெடி அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. மல்லி இலை இல்லைன்னா கருவேப்பிலை புதினா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. Thank you so much sister. இதே மாதிரி அம்மாட்ட நம்ம பெரியவங்ககிட்டலாம் படித்த ரெசிபீஸை நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகலாம். தெரிஞ்சதை ஷேர் பண்ணுங்கள்.